Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம சனிக்கிழமை பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் அடிக்கடி மருத்துவ செலவா, தீராத நோய் நொடியா, சனிக்கிழமை இதை செய்யுங்கள், அனைத்தும் மாறும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த தினம் அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அதுவும் அந்த சனி சனிக்கிழமை நீங்கள் வந்து பெருமாளை வந்து வணங்குறீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த சனி பகவானின் அந்த பாதிப்பு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து குறையும். சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் நீண்ட ஆயுளையும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையும் பெருமாள் வந்து உங்களுக்கு வந்து அருள்வார். சனிக்கிழமை நீங்கள் வந்து இந்த மாதிரி வழிபாடு செய்யும் பொழுது அது என்ன பரிகாரம் அப்படின்றது தெரியறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புரட்டாசி மாதம் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் விரதம் இருந்தால் அது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும் அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். ஆனால் எப்போதுமே நீங்கள் சனிக்கிழமை அந்த விரதம் வந்து இருந்து பாருங்கள், நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு ஏற்றங்களையும் பல்வேறு மாற்றங்களையும் பெருமாள் வந்து கண்டிப்பாக கொடுப்பார். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, ஓயாமல் உங்கள் வீட்டில் வந்து மருத்துவ செலவு வந்துக்கிட்டே இருக்குது, ஒருத்த மாற்றி ஒருத்த உடம்புக்கு முடியாமல் போய்கிட்டே இருக்குது, சளி காய்ச்சல் இந்த மாதிரியான தொந்தரவு இருக்குது, அதை வந்து வீண் விரயமாக அந்த மருத்துவ செலவே ஒரு பட்ஜெட் வந்து ஆகுது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த விரதத்தை வந்து கடைப்பிடிங்க. ஒரு ஏழு வாரம் ஒன்பது வாரம் அந்த மாதிரி நீங்கள் வந்து கடைப்பிடிச்சிட்டே வாங்க. நம்ம சொல்கிற இந்த பரிகாரத்தையும் நீங்கள் வந்து செய்யுங்க. நிச்சயமாக அந்த நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வந்து உங்களுக்கு வந்து பெருமான் வந்து அருள்வார். ஏன்னா நோய் நொடி இல்லாத வாழ்க்கையே நம்மளுக்கு வந்து வரம் தான். அப்படி ஒருத்தருக்கு வந்து இருந்துருச்சு அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் வேறு எந்த பிரச்சனையும் சந்திச்சுக்கலாம். அந்த நோய் நொடி ஆஸ்பத்திரி செலவு போகிறவங்களை கேட்டாலே அதை பற்றி தெரியும், அதில் எவ்வளோ கஷ்டம் இருக்குது, நிம்மதி இல்லாமல் இருக்காங்க அப்படின்றது. இப்போது நம்ம அந்த பரிகாரம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். நீங்கள் சனிக்கிழமை அதிகாலையிலேயே எழுந்து குளித்து முடித்து விட்டு நீங்கள் வீட்டில் வந்து விளக்கேற்றி பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் வீட்டில் வந்து வணங்குங்க. ஏதா துளசி இருந்துச்சுன்னா அந்த வந்து அவங்க படத்துக்கு வச்சு நீங்கள் வந்து வணங்கலாம். இந்த துளசியை வச்சு தான் இன்றைக்கி நம்ம அந்த ஒரு பரிகாரமே செய்ய போகிறோம். இந்த துளசியில் அவ்வளோ ஒரு சக்தி இருக்கின்றது. துளசி செடியில் பெருமாளும் மகாலட்சுமி தாயாரும் வீற்றிருக்கிறாங்க அப்படின்றது ஐதீகம். அப்பேற்பட்ட இந்த துளசி இலையை சனிக்கிழமை நீங்கள் வந்து இந்த மாதிரி பயன்படுத்துறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நோய் நொடி அனைத்தும் தீர்ந்து போகும். எந்த தீராத நோய்களும் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். வீட்டில் அடிக்கடி வர்ற மருத்துவ செலவு கண்டிப்பாக குறையும். நீங்கள் கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். இப்போது நீங்கள் அந்த சனிக்கிழமை விரதமாக இருக்கலாம். அன்று அசைவம் வந்து எடுத்துக்கொள்ளாமல் நீங்கள் உணவு சாப்பிட்லாம். வெஜிடே வெஜிடேரியனாக சாப்பிட்டுக்கலாம். மாலையில் கோவிலுக்கு போங்க. உங்கள் ஊரில் பக்கத்தில் கோ பெருமாள் கோவில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கோவிலுக்கு போங்க. போயிட்டு அங்கே வந்து விளக்கேற்றி தாயாரையும் மகா பெருமாளையும் வணங்கி விட்டு அங்கே வந்து துளசி தீர்த்தம் கொடுப்பாங்க.
அதை வாங்கி நீங்கள் வந்து பருகி கொள்ளுங்கள். யாருக்கு ஓயாமல் உடம்பு சரியில்லாமல் போகுது, குழந்தைகளாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி, அவங்களையும் முடிஞ்சால் கூட்டிகிட்டு போங்க. கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கும் அந்த துளசி தீர்த்தத்தை வந்து வாங்கி கொடுங்க. அவங்களும் அதை வந்து பருகட்டும். இந்த மாதிரி சனிக்கிழமை பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய துளசி தீர்த்தத்தை நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் நீங்கள் பருகி வந்தாலே உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய அந்த தெரியாத நோய் நொடி கூட உங்களுக்கு வந்து தீர்ந்து போகும். பெருமாளும் மகாலட்சுமி தாயாரும் நிச்சயமாக உங்கள் உடம்புல வந்து இருக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனைகளையும் சரி செய்து கொடுப்பார்கள். தீராத நோய் கூட தீருவதற்கு இது வந்து ஒரு அருமருந்தாக உங்களுக்கு வந்து செயல்படும். அது கூடவே நீங்கள் அன்று சனிக்கிழமை அப்படின்றதுனால துளசி இலைகளையும் வாங்கி கொண்டு போய் பெருமாளுக்கு சாற்றுங்கள். அந்த துளசி இதை இலைகளை வந்து உங்களுக்கு பிரசாதமாகவும் கொடுப்பாங்க. அதையும் மறக்காமல் நீங்கள் வந்து வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டு அந்த துளசி இலைகளை என்ன செய்கிறீங்க அப்படின்னா, ஒரு கிளாஸ் சுத்தமான தண்ணீர் அல்லது அந்த பஞ்சபாத்திரம் நம்ம வீட்டில் இருக்கும், அதில் கூட நீங்கள் சுத்தமான தண்ணீரை பிடிச்சி இந்த துளசி இலைகளை கொஞ்சம் அதில் போட்டு நீங்கள் கொஞ்சமாக ஒரே ஒரு பிஞ்சு பச்சை கற்பூரத்தில் அதை பச்சை கற்பூரத்தை அதை நுணுக்கிட்டு போட்டுட்டு ஒரு ஏலக்காயை தட்டி போட்டுருங்க. இது வந்து கொஞ்சம் நேரம் வந்து உங்கள் பூஜை அறையிலேயே இருக்கட்டும். ஒரு சிறிது நேரம் கழித்து இந்த தீர்த்தத்தை வந்து நீங்கள் அந்த உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே பருகலாம். அல்லது யாருக்கு அதிகமாக நோய் நொடி வருது, யாருக்கு தீராத நோய் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இந்த தீர்த்தத்தை வந்து பருக கொடுங்கள். இந்த மாதிரி இந்த சனிக்கிழமை தோறும் இந்த மாதிரி கோயிலுக்கு போயிட்டு அங்கே நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு அந்த தீர்த்த துளசி இலைகளை வாங்கிட்டு வந்து வீட்டில் இந்த மாதிரி நீங்கள் அதை தீர்த்தமாக செய்து என அனைவரும் அருந்தும் பொழுது நிச்சயமாக உங்கள் வீட்டில் எந்த நோய் நொடியும் உங்களை வந்து அண்டாது. அது மட்டுமல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் செல்வ செழிப்பான மகிழ்ச்சியான வாழ்க்கையும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். பெருமாளும் மகாலட்சுமியும் கண்டிப்பாக உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வார்கள். இப்போ கோவிலுக்கு போக முடியாதவர்கள் என்ன செய்வது? எங்கள் ஊரில் கோவில் பெருமாள் கோவில் இல்லை, அல்லது எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பெருமாள் கோவில் இல்லை, நான் போக முடியாது அப்படின்னா நீங்கள் வீட்டிலையே இதை வந்து நீங்கள் வந்து செய்யலாம். விரதமாக இருந்து பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் மனதார வழிபட்டு ஓம் நமோ நாராயணாய அப்படின்றத அன்னைக்கு முழுவதும் சொல்லிக்கிட்டே இருங்க. நீங்கள் கோவிலுக்கு போனாலும் அங்கே அமர்ந்து ஒரு ஐந்து நிமிடம் அந்த மாதிரி சொல்லுங்க. நிச்சயமாக என்னுடைய நோய் நொடிகள் அனைத்தும் தீரணும், எங்கள் வீட்டில் ஆஸ்பத்திரி செலவே வரக்கூடாது அப்படின்றத மனமாற நீங்கள் வந்து வேண்டணும். இந்த மாதிரி செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு எந்த விதமான அந்த மருத்துவ செலவோ அந்த நோய் நொடியோ வராது. இப்போது வீட்டில் நீங்கள் என்ன செய்கிறீங்க, கோவிலுக்கு போக முடியாதவர்கள் அந்த ஒரு கைப்பிடி துளசி இலையை பஞ்ச பாத்திரத்துலேயோ அல்லது வேறு ஏதாவது கிண்ணத்தில் தண்ணீர், சுத்தமான தண்ணீர் வச்சு போட்டுட்டு அதில் நம்ம சொன்ன மாதிரி கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஏலக்காய் தட்டி போட்டு அதை வந்து நீங்கள் காலையிலேயே ரெடி பண்ணி வச்சுருங்க. மாலையில் நீங்கள் மகாலட்சுமிக்கும் பெருமாளுக்கும் துளசி சாற்றி தீபம் ஏற்றி வழிபட்டு விட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் இந்த தீர்த்தத்தை வந்து அருந்தலாம். இதுவும் நிச்சயமாக அந்த பெருமாள் சந்நிதியில் இருக்கக்கூடிய தீர்த்தத்திற்கு சமமானது தான். இதை ஒவ்வொரு வாரமும் நீங்கள் இதை செஞ்சுக்கிட்டே வாங்க. நிச்சயமாக உங்களுக்கே தெரியும், உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நோய் நொடியெல்லாம் தீரும். உங்களுக்கு வந்து எந்த விதமான அந்த பிரச்சனைகள் உடம்புல வராது. தீராத நோய் கூட தீரும் கண்டிப்பாக. அதே போல் உங்களுக்கு அந்த சனி தோஷம், அந்த சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் கண்டிப்பாக நீங்கும். அது மட்டுமல்லாமல் அடிக்கடி நீங்கள் வந்து அந்த மருத்துவ செலவு, ஆஸ்பத்திரிக்கு போகிறது, இது எல்லாமே குறையும். இதை நீங்கள் கண்கூடவே பார்க்கலாம். இதை நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.